காசு சம்பாதிப்பதற்காக நான் அரசியலுக்கு வரவில்லை. தாராபுரத்தில் அதிமுக வேட்பாளர் ஆற்றல் அசோக்குமார் பேச்சு. tiruppur மாவட்டம் தாராபுரம் அருகே உள்ள மூலனூர் பேரூராட்சிக்குட்பட்ட ரங்கம்பாளையம் பிரிவு, கோனேரிப்பட்டி பிரிவு, பொன்னிவாடி, அவினாசிபுரம் காலனி உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்ட கிராமங்களில் அதிமுக ஈரோடு நாடாளுமன்ற வேட்பாளர் ஆற்றல் அசோக்குமார் திறந்தவெளி வாகனத்தில் இன்று வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அதிமுக மூலனூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் ராஜரத்தினம் தலைமையிலும் பொன்னிவாடி ஊராட்சி மன்ற தலைவர் பன்னீர்செல்வம் முன்னிலையிலும் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் அதிமுக ஈரோடு நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் ஆற்றல் அசோக்குமார் பேசுகையில்,
வந்து ஒரு குண்டுமணி அளவுக்காவது தங்கம் இருக்கணும்னு சொல்லி 4 கிராம் தங்கம், அரை பவுன் தங்கம் போடலான்னு போட்டாங்க. அவங்க இருக்க வரைக்கும் போட்டிருந்தாங்க. அதே எடப்பாடியார் வந்தோடனே என்ன பண்ணாரு, அது 4 கிராம 8 கிராம பண்ணாங்க. ஒரு பவுன் தங்கம் இன்னைக்கு என்ன விலையை விற்கிதுங்க? 55,000 ரூபா விற்கிது. 3.5 வருஷமா ஒருத்தர் கூட கொடுக்கல. யோசிச்சு பாருங்க, 55,000 ரூபா போச்சு. அது இல்லாம இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லா பொண்ணுங்களும் படிக்கிறாங்க, காலேஜ் போய் படிக்கிறாங்க, ஸ்கூல்ல படிக்கிறாங்க, காலேஜ் படிக்கிறாங்க. படித்த பெண்களுக்கு திருமண உதவித்தொகை பாத்தீங்கன்னா 50,000 ரூபா கொடுத்தாங்க. இது ரெண்டுல மட்டுமே 1 லட்ச ரூபா போச்சு. அதை பத்தி அவங்களுக்கு கவலையே இல்லை. யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆடு மாடு கோழி வளர்ப்பு திட்டம். இன்னைக்கு ஒரு 4 ஆடு இருந்தா எத்தனை காசு ஆச்சு? என்ன பண்றாங்க, ஒண்ணு மட்டும் தாராளமா கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஒரு கடைக்கு 4 கடை சாராய கடை மட்டும் ஆரம்பிச்சுக்கிறாங்க. வேணுமா உங்களுக்கு? சத்தமே காண மாட்டேங்குது, வேணுமாட்டிருக்குது. சாராய கடை எதுக்காக பண்றாங்க? அவங்க குடும்ப கஜானா நிரப்புறதுக்கு. ஏன்னா சாராய ஃபேக்டரி பூரா அவங்களே வச்சுக்கிறாங்க. அதனால குறுக்கு கோயிலுக்கு இருந்து எடுக்கிறது எடுத்துட்டு சம்பாதிக்கிறது எடுத்துட்டு இருக்கிறது உருகுறாங்களா இல்லையா? இல்லைன்னா ஒரே சண்டையா கிடக்க, சரி தொலைஞ்சு ஓடு கொடுத்துட வேண்டியதானே, வேற வழி இல்லை. ஆனா அவங்க பாவம் 10 மணிக்கு கலப்பா வந்து சரி வேண்டாம் வீட்டுக்கு போகணும்னு வந்தா கடையை 24 மணி நேரம் திறந்து வச்சுக்கிறாங்க. சரக்கு எப்பா 4 மணிக்கு கிடைக்குது, காலையில எத்தனை மணிக்கு வேணா கிடைக்குது. ஏன்? இந்த சாராய ஃபேக்டரி அவங்க வச்சுக்கிறதுனால. இதே மாதிரி அடுத்தது பார்த்தீங்கன்னா போதைப் பொருள். தமிழ்நாட்டில் வந்து கஞ்சானா என்னன்னு தெரியாம இருந்துச்சு. இப்போ பார்த்தா எங்க ஊர் பூரா கஞ்சா. சின்ன குழந்தைங்க சாப்பிட்ற முட்டையில கூட போதைப் பொருள் கலந்து அடுத்த தலைமுறை கெடுக்கிறாங்க, பசங்க பிள்ளைகள்லாம் கெடுக்கிறாங்க. இது எதுக்கு? இந்த கேடா போனால் காசுக்காக. இந்த மாதிரி ஒரு அரசு. விலைவாசி பார்த்தீங்கன்னா எல்லாம் கட்டுப்படுத்த முடியல. அரிசி விலை, பருப்பு விலை, பால் விலை, எண்ணெய் விலை எல்லாமே ஏறி போச்சு. கரண்ட் விலை, மின்சார கட்டணம் பாருங்க, இன்னைக்கு மின்சார கட்டணம் எங்கேயோ போயிருச்சு. தொழில் நடத்த முடியல, இத்தனை வேலை வாய்ப்பு இல்லை. அதனால இதுக்கெல்லாம் முடிவு கட்டணும்னா உங்களுக்காக யார் வேலை செய்வான்னு பாருங்க. இப்போ உங்களுக்கெல்லாம் எல்லாம் நமக்கு நான் வந்து சொந்த காசுல இந்த 4-5 வருஷமா எல்லாத்துக்கும் கோயில் கட்டி கொடுக்கறது, ஸ்கூல் ரெடி பண்றது எல்லாம் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறேன். பண்ணி கொடுத்துருக்கிறேன் இல்லையா? ஆனா இப்போ வந்து மத்திய அரசுல இருந்து ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் வந்து ஒவ்வொரு கிராமத்துக்கு வருது. பொன்னிவாடிக்கு மட்டும் இல்லை, எல்லா இடத்துக்கும் வருது. ஆனா இது எல்லாமே என்ன பண்றாங்க, இந்த அரசு அதை பார்த்து மக்களுக்கான செய்யறதுக்கு நேரமே இல்லை உங்களுக்கு. இது என்ன வேற போல பாருங்கன்னு விட்டுறாங்க. அந்த காசு திருப்பி மத்திய அரசுக்கே போயிட்டு இருக்குது. வருஷம் வருஷம் பாத்தீங்கன்னா 4000 கோடி 5000 கோடி திருப்பி போகுது.
அதெல்லாம் உங்களுக்கு வந்து பயனாகணும். அந்த பயனாகிறது இல்லாம என்ன ஆகுது, திருப்பி போயிட்டு இருக்குது. ஏன்னா அதுக்கு வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லை. நீங்க வேலை செய்ய வச்ச ஆளு 5 வருஷம், இப்போ நான் வர்றேன்னு வைங்க, எனக்கு பதவிக்காக வரல, உங்களுக்காக 5 வருஷத்துக்கு வேலை செய்ய வந்திருக்கிறேன். சரிங்களா? 24 மணி நேரம் உங்களுக்காக. ஏன்னா வந்து எனக்கு சொத்து வந்து பணம் காசு சம்பாதிக்கணும் அப்படின்னு அரசியலுக்கு வரல. சரிங்களா? அது அப்படி இருந்திருந்தா நான் வேற தொழில் பார்த்துட்டு இருந்திருப்பேன். இப்போ சொந்த காசு தான் செலவு பண்ணிட்டு இருக்கிறேன். அதனால வந்து சொந்த காசும் செலவு பண்றது தயாரா இருக்கிறேன். மத்திய அரசுல இருந்து எத்தனை வருதோ உங்களுக்கு எல்லாமே கொண்டு வந்து கொடுக்க தயாரா இருக்கிறேன். தப்பாயிருது. என்ன அது, ஒரு பலவீனத்தை பயன்படுத்திடுறாங்க. ஒரு 500 1000 கொண்டு வந்து கொடுத்துட்டு அந்த ஒரே நாள்ல காணாம போயிருவாங்க. அப்புறம் 5 வருஷம் கழிச்சு தான் திரும்பி வருவாங்க. இப்ப 5 வருஷம் கழிச்சு திரும்பி வந்திருக்கிறாங்கல்ல, என்ன வரலன்னு நினைக்கிறேன், வந்து வருவாங்க. வந்துட்டு அதை இதையும் பேசிட்டு பாட்டெல்லாம் பாடுவாங்க, நிறைய ரீல் விடுவாங்க. எல்லாம் விட்டுட்டு 500 1000 கண்ணில் காமிச்சோன்னா சரி அதை கொடுக்குறாங்களாயா அப்படின்னு பார்த்தா அடுத்த 5 வருஷம் காணாம போயிடுவாங்க. அப்புறம் தலையை கை வச்சு புலம்புறீங்க பார்த்தீங்களா, அதான் உட்காந்துருக்கோம். இந்த புலம்பல் நம்மளுக்கு தேவையா? இல்லை நான் வந்து ஜூன் 5ஆம் தேதி உங்களுக்காக வேலை செய்ய வந்து ஆஜர். சரிங்களா? வந்து என்ன என்ன வேலை இருக்குதோ, இப்போ தலைவர் இருக்கிறாங்க, அவங்க கூட இணைஞ்சு உங்களுக்கு என்னென்னலாம் செஞ்சு கொடுக்க முடியுமோ மத்திய அரசுல இருந்து எல்லாம் பண்ண முடியாது. 90% நம்ம கேட்கறது பண்ணிடலாம். என்ன கேட்குறீங்க? வீடு கேட்குறீங்க, இடம் கேட்குறீங்க, கோயில் கேட்குறீங்க, தண்ணி கேட்குறீங்க, வேலை வாய்ப்பு கேட்குறீங்க, கல்வி கேட்குறீங்க. இதெல்லாம் தானே, இதெல்லாம் அடிப்படை உரிமை. உங்களோட அடிப்படை அரசுனா இதெல்லாம் செஞ்சே ஆக வேண்டும். செய்யறதுக்கான பணமும் இருக்குது, ஆனால் செய்யறதுக்கான ஆள் தான் இல்லை. ஆள் காணாம போயிடுறாரு. ஏன்னா அவங்களுக்கு வந்து அவங்க கமிஷன் அடிக்கிறதுக்கும் அவங்க குடும்பத்துக்கு சொத்து சேர்க்கறதுக்கு டைம் நேரம் சரியா இருக்குது. அதனால நான் வந்தேன்னா உங்களுக்கு உங்க வாழ்க்கை தரம் மேம்படுத்துறதுக்கு என்னால என்ன முடியுமோ, சரிங்களா, என்னோட முழு முயற்சியும் அதுக்கு தான் பண்ண தயாரா இருக்கிறேன். ஆனா அதுக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்கணும். நீங்க வாய்ப்பு கொடுக்கணும்னா எல்லாத்தையும் சொல்லணும். எப்பா உனக்கு வந்து 5 வருஷத்துக்கு வேலை செய்யற ஆள் வேணுமா, இல்ல ஒரே நாள்ல ஓடி போற ஆள் வேணுமா? சொல்லுங்க. வேணும் இல்லையா? அதே மாதிரி சொந்த காசு செலவு பண்ற ஆள் வேணுமா, இல்ல உங்கள்கிட்ட காசு புடுங்குற ஆள் வேணுமா? இதை யோசிச்சு பாருங்க. ஒரு 500 1000 கொடுத்துட்டு உங்கள்கிட்ட வந்து மாசம் மாசம் புடுங்குறாங்க. இருக்கிற யாருக்கா காசு நிக்குதாப்பா? நிக்குதா ஏதாவது காசு? பகவானுக்கே கருணை இல்லை, மழையும் வர்றது இல்லை, எதுவும் வர்றது இல்லை, எல்லாம் கேப். இதுதான் பிரச்சனை. அதனால நீங்க எல்லாரும் எல்லாத்தையும் சொல்லி நம்ம அம்மாவின் சின்னம், எம்ஜிஆரின் சின்னம், எடப்பாடியாரின் சின்னம், உங்கள் நலத்துக்கான சின்னம் இரட்டையில வாக்களிச்சா தான் இதெல்லாம் விடிவு வரும். அது இன்னைக்கு வந்து தமிழ் புத்தாண்டுல கண்டிப்பா எல்லாரும் போய் சொல்லுங்க, நம்ம விடிவு வந்தாகணும். வரணும்னா உங்களுக்கு 5 வருஷத்துக்கு சேர ஆள் கிடைக்கும். அப்பாயின்மெண்ட் ஆர்டர் உங்கள்கிட்ட தான் இருக்குது. சரிங்களா?